ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்டா, இப்போ டெலிங் பிரின்சஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னால் உள்ள எபிசோட் பார்க்கல, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்போ அவங்களுக்கு கதை புரியும் நண்பா. வாங்க எபிசோட்டுக்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்டிங்லேயே போன எபிசோட்டில் என்ன நடந்திருக்கீங்கடா, கமலியா அந்த லுட்விலும் பெ பெட்ரோவும் அந்த இவனும் பேத்திருப்பாங்க. அந்த சந்தைக்கு பேத்திருப்பாங்க, நடந்து வாக்கிங் போவாங்க. நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இப்போ அந்த மூணு ஒன்றுக்கு ஒன்று பேசிக்கலாம், என்னத்துக்கு தான் மூணு ஒன்றா போனி கேரியா அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு சந்தைக்கு வந்தீங்க நம்ம ஹீரோயின். அப்போ அங்கால மெய்டு கத்திட்டு மேடம் இந்த பக்கமாக அங்கே இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இதென்ன சந்தை அப்படின்னு நம்ம ஹீரோயின் என்னத்தையும் யோசித்துக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் சொல்கிறான் அந்த சந்தையில் இங்கே போவான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். அப்போ இங்கே காட்டுறாங்க இவன் ஆர்சின் என்னத்துக்கு எதையோ பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்கான். இல்லாட்டி கமலியா இங்கேயே இருக்கேன்டா. அப்போ கமலியா பார்த்துட்டு அவனை பார்த்துட்டு கத்துற அந்த மூணு என்னத்துக்கு தனியாக போல பண்ணு ஹெரியாண்டா. பெட்ரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், நான் இங்கே சும்மா சாமான் வாங்கலாண்டு வந்தேன் அப்படின்றான். அப்போ லுட்வில் சொல்கிறான், நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன், உன்னை பாதுகாப்புக்கு. அப்போ அவன் சொல்கிறான், நான் போர் அடிக்கின்னு வந்தேன்றான் ஆர்சின். அப்போ நம்ம ஹீரோயின் அவன்லாம் உங்களை இக்னோர் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் அவன்லாம் கண்டுக்கலாம். நம்ம நம்ம ஹீரோயின் அங்கெல்லாம் கிளம்பி போய்த்தா. அப்போ நம்ம ஹீரோயின் போய்த்துக்கிட்டு சந்தையில் பார்க்குறா, அது நல்லா இருக்கேனா அப்படின்ட்டு பார்த்துட்டு கேட்கல எதையோ பார்க்குறா. நம்ம ஹீரோயின் கண்ணுக்கு இருக்குது. நம்ம ஹீரோயின் என்னதுன்னு பார்த்துப்புட்டு யோசிக்கிறா, இதை வாங்கலாமா, இது ரொம்ப நல்லா இருக்கி அப்படின்னு யோசிக்கலாம். அவன் கேட்குறான், எது டியூக்குக்கு கொடுக்குறதுக்காண்டி. அப்போ நம்ம ஹீரோயின் அந்த ஃபொக்ஸை பார்த்துப்புட்டு நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஆள் ஞாபகத்துக்கு வர. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நான் இதை பிரதர் ரவிக்காக வாங்குறேன் அப்படின்றா. நம்ம ஹீரோயின் அந்த ஃபொக்ஸை பார்த்துப்புட்டு அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இது பிரதர் ரவிக்கே கொடுக்கல, ஏன்டா அவன்ற கேரக்டரும் அப்படி நிறைய இடம் தான் இருக்கீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துட்டு. அப்போ அவன்கிட்ட கேட்குறா, இதை நான் வாங்கிக்கிறேன்டா. அப்போ அவன் சொல்கிறான் ஓகே thank you அப்படின்ட்டு இருக்கான். அப்போ நம்ம லு லுட்வில பார்க்கணும். அங்கால இருந்துட்டு எது ரவிக்கா அப்படின்ட்டு லுட்வில ஒரு மாதிரி ஃபேஸ் ஒரு மாதிரி போகுது லுட்வில்ரா. அப்போ அங்கால இருந்துட்டு அவன் சொல்லியான், பெட்ரோ நீங்கள் ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க போல, நல்லா கூலான ரிலேஷன்ஷிப்பில் நீனும் உங்களோட ரவி பிரதரும் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் பெட்ரோ. அங்கேருந்து நம்ம ஹீரோயின் ஆமாண்டுட்டிருக்கா. அப்போ அவன் கேட்டுட்டிருக்கான், ஆர்சியன் ஃபெமிலிக்கெல்லாம் என்னத்துக்கு கிஃப்ட்டு கொடுக்குற அப்படின்ட்டு அவன் ஒரு மாதிரி கேட்டுட்டிருக்கான். ஒன்றும் தெரியாத அல்லாட்டம் அவனுக்கு அந்த இதெல்லாம் இல்லையே. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஓன் உருப்பிட மாட்டான் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் யோசித்து போட்டு அங்கால அவன் சொல்லிட்டான், மேடு அங்கே பாருங்க கமலியாண்டு. அப்போ நம்ம அங்கே பார்த்தா யாரோ கையை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தா நம்மட லைலா லைலா கத்திட்டிக்கா, கமலி இங்கே வந்து பாருங்க அப்படின்னு அவ கத்திட்டிக்கா, வாங்க வாங்க இங்கே என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும். நம்ம ஹீரோயின் சாமான் வாங்க வந்து சந்தையிலண்டுட்டிக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் அவ பார்த்து கேட்குறா, லைலா என்ன செய்கிறாங்க என்ன கேட்கும். லைலா சொல்லிக்கிட்டு இருக்கியா, நானா நான் சும்மா இங்கே பக்கம் வந்தேன், இந்த பாட்டிக்கு அப்போ உதவி தேவைப்பட்டிக்கு அதெல்லாம் உதவி செஞ்சேன். நம்ம ஹீரோயின் நினைக்கிற அந்த பொண்ணு எல்லாம் ரொம்ப நல்லவளாக இருக்காவே அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசிச்சு. அப்போ லைலா சொல்லிக்கிட்டு இருக்கியா, நீங்கள் சாமான் நீங்கள் சாமான் வாங்கவா வந்தீங்க, இங்கே நல்ல சாமான்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கியா. அந்த பாட்டியை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கியா, அந்த பாட்டிக்கு என்கிட்ட உதவி தேவைப்பட்டிருக்கு அதெல்லாம் உதவி செய்வோம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலியாட்டு சொல்கிற, அந்த பாட்டிக்கிட்டே சாமான் இருக்குது நிறைய நல்ல சாமான் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, சிசி நான் இங்கே வேறு வேலையாக வந்தேன், நான் இங்கே பெய்துட்டு வரேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிறா. அப்போ லைலா ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்துக்கிட்டீங்க நம்ம ஹீரோயினை. நம்ம ஹீரோயின் அதெல்லாம் கண்டுக்கல, நம்ம நான் இங்கே கிளம்ப போகிறேன் அப்படின்னு கூட நம்ம ஹீரோயின் கிளம்பிட்டா. மேடு பார்க்குறாங்க, ஏற்கனவே இவ்வளோ சந்திக்கிட்டீங்களா நீங்கள் அப்படின்ட்டு கேட்டுட்டீங்க அந்த மேடு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அது எப்போ சந்திச்சாச்சு, ஆனால் அப் நான் ஒரு உண்மைங்க அவங்ககிட்ட சொல்லலை அப்படின்ற நம்ம ஹீரோயின். எதை பற்றியும் பேசலை, நான் சும்மா ஆக்டிங் தான், நான் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் இது வரையில் அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் எதையோ திரும்பி பார்க்குறா, ஏதோ சவுண்டு கேட்கு, என்ன சவுண்டு நாங்கள திரும்பி பார்த்தா அங்கால அந்த பாட்டி எவனோ தள்ளி விட்டான் கீழே, அந்த போட்டல் எடுத்துகிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏ பாட்டி எங்கே ஏன்டா பணம் எடு, பணத்தை எடு அப்படின்ட்டு இருக்கான் அவன். அப்போ அங்கால இருந்துட்டு லைலா கத்துறா, ஏ அவளை ஒன்றும் செஞ்சு விட்றாங்க அவங்கள அப்படின்ட்டு கத்திட்டு இருக்கா. அவங்களே ஏழாத ஆள் அப்படின்னு அவள் கத்திக்கிட்டு இருக்கா லைலா. அப்போ அவங்க லைலா குறுக்களை வந்துட்டு சொல்கிறா, ப்ளீஸ் அவங்கள ஒன்றும் செஞ்சு விட்றாங்க, உங்களுக்கு தான் வரி அறவிடுறாங்களே அப்படின்ட்டு. அப்போ மேடு கேட்குறான், ஏதோ பிரச்சனை நடக்குது போல், நீங்கள் ஏதாச்சும் செய்ய போகிறீங்க கமலியான்னு பார்த்துட்டு கமலியா ஒன்றும் செய்யாமல் அமைதியாகவே இருக்கா. ஏன்டா லுட்வில் தான் அதை போய் காப்பாற்றுவாங்க அந்த சீனு நம்ம கமலியாவுக்கு தெரியுங்க, அதால் என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க. ஆனால் அந்த சீன் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குங்க அப்படின்னு கமலியா யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ லுட்விலும் பார்த்துட்டு இருக்கான். அவ கமலியா நினைக்கிறா லுட்வில் எப்படியும் போய் காப்பாற்றிடுவாங்க, அதில் நம்ம நம்ம ஒன்றும் போய்த்து உள்ளே நுழைய வேணாம் அப்படின்ட்டு பார்த்துக்கல. அங்கால பெட்ரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சின்ன வயசில் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு அவன் யோசித்து பார்க்குறான் ஏதோ ஒரு சீன். அப்போ அவங்க அம்மா சுகம் இல்லாமல் இருந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா, பெட்ரோ நீ ஒரு நல்ல பையன், உன்னை மத்தாக்களுக்கு ரொம்ப பிடிச்சணுண்டா, எல்லாருக்கும் உதவி செய் அப்படின்னு சொல்லிக்காங்க. நான் யோசித்து பார்த்துட்டு அஞ்சல ஹட் பண்ண அஞ்சல கத்திட்டுச்சா, ஏ அவங்கள விட்டுருங்க அப்படின்னு அவள் கத்திட்டு எவ்வளோ கெஞ்சிரா. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், பணத்தை கொடுத்தா நாங்கள் பேசாமல் விட்டுட்டு போய் தீர வேண்டாம். அப்போ அவ சொல்லிக்கிட்டு இருக்கா, ஏற்கனவே நாங்கள் அந்த வரி அளவுடுறாங்க, அது அதை அளவிட்டு நீங்கள் உங்களுக்காக தேவைக்கு திரும்ப வந்து கேட்குறீங்க, தொல்லை பண்ணுறீங்க அவ அப்படின்னு கேட்கலாம். அவன் வாள் எடுக்கிறான் அங்கேருந்து, செய்தி சரிப்பட்டு வர உங்களை என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு அவன் வாள் எடுக்கிறான். அப்போ அங்கே இவன் வந்துட்டான், பெட்ரோ வந்துட்டு பால் எடுத்துட்டான் அவனு. நான் என்ன செய்கிறேன் பாருன்னு கூட அவன் பால் எடுத்து ஒரே வெட்டு அவனை. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா என்ன நடந்துக்கி அப்படின்னு பார்க்குறா, ரத்தம் தெரிஞ்சுது. அப்போ நம்ம ஹீரோ யாருக்கே பின்னால் வந்து ஒளியிறா. அப்போ அவன் கையை வாழை கீழே விட்டுப்புட்டு, கையில் இருந்த வாழை கீழே விட்டுப்புட்டு அவன் தரையில் குந்திட்டான். அப்போ நம்மளோட பெட்ரோ சொல்லிட்டு இருக்கான் சிரிச்சுக்கிட்டு, இப்போ ஓகேவா லேடி கமலியா அவங்கள எதுவும் ரத்தம் தெ தெரியலையே பிளட்லாம் அப்படின்னு அவன் கேட்டுட்டிருக்கான். அப்போ அங்கே ஆர்சியன் கேட்குறான், ஏய் அவனை உடனே காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப நல்லவன் போல், குட் ஜாப் அப்படின்ட்டு ஆர்சியன் சொல்லிட்டிருக்கான். அப்போ அவன் ஏ என்ன காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டுட்டிருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் பின்னால் இருந்து பார்த்துட்டு இருக்கா ஒரு மாதிரி அவனுக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு இந்த ரத்தம் அவன் அவளை வெட்டி போட்டு சிரிக்கிறாங்கண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு அப்போ இங்கெல்லாம் ஹட் பண்ணால் நம்ம ஹீரோயின் எதே கூர்மையாக ஒத்து பார்த்துட்டிருக்கா ஒரு மெப்பொன்னு. அப்போ அங்கே இருந்துட்டு அவர் சமையல்காரர் கேட்டுட்டிருக்காரு, ஏ கமலியா திரும்பவும் என்னத்தான் அந்த மெப்பில் உத்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவன் கேட்டுட்டிருக்கான். கமலியா பார்க்குறா, அவனை கண்டுக்கல நம்ம சொல்லிக்கிட்டு இந்த வேறு இடம் ஒன்று இருக்கு அப்படின்னு யோசித்து பார்க்குறா. இந்த ஊரில் உள்ள எல்லாரும் பைத்தியக்காரனுங்க, ஓன்ட்டேலாம் மாட்டினா சரி செத்தோம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் யோசித்துக்கிட்டு இருக்கா. ஏன்டா அவனை பற்றி யோசித்து பார்க்குறான், அவன் அவளை வெட்டி போட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு மாதிரி ஆர்சியன். அதை பற்றி நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறா. அப்போ அங்கெல்லாம் வந்துட்டு பட்லர் கதவை தட்டுறார், கமலியா உங்களை பார்க்குறதுக்கு ஒரு விசி விசிட்டர் வந்திருக்கார் அப்படின்னு. நம்ம ஹீரோயின் யார் விசிட்டர், அவரை உள்ளே வர சொல்லுங்க அப்படின்ற நம்ம ஹீரோயின். யாருன்னு பார்த்தா லைலா. லைலா நம்ம ஹீரோயினை பார்த்து ஏ கமலியா அப்படின்ட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறா. நம்ம ஹீரோயின் கேட்குறா, ஓ லைலா அப்படின்ற நம்ம ஹீரோயின் அப்போ கமலியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ லைலா சொல்கிறா, உங்களுக்கு நான் ப்ராப்பராக ஒரு நன்றி சொல்லலை, அதெல்லாம் ஒரு நன்றி சொல்லுவோண்டு வந்தேன் அப்படின்ட்டு ஒரு மாதிரி மூஞ்ச ஒரு மாதிரி அப்பாவியாட்டம் வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா கமலியா. லைலா சொல்லிக்கிட்டு இருக்கா ஒரு மாதிரி அப்பாவியாட்டம் நடிச்சுக்கிட்டு இருக்கா லைலா. அப்போ அங்கால இருந்துட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, லைலா சொல்கிறா, உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்னு வந்தேன், அந்த இன்சிடெண்ட்டில் நீங்கள் காப்பாற்றினீங்க அப்படின்ற நம்ம ஹீரோயின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இந்த பொண்ணு ரொம்ப அப்பாவியாக இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோயின் தலையை குனிஞ்சு கீழே பார்க்குறா. என்னண்டு கீழே பார்த்தா ஒரு பாஸ்கெட்டை கொண்டு வந்துருக்கா நம்மட லைலா. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்குறா என்னதுண்டு. அப்போ லைலா சொல்கிறா, நம்ம ஒரு அழகான இடத்துக்கு போவோம், வெதர் நல்லா இருக்கி அப்படின்ட்டு அவள் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. கார்டனுக்கு போகிறாங்க. அப்போ கார்டனுக்கு போகிற வழியில் நம்ம ஹீரோயின் பார்க்குற அந்த இடத்துல போய் உட்காருவோம். திரும்பினா லைலா இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க கமலியா அப்படின்னு போட்டு லைலா எல்லாத்தையும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னத்தை அரேஞ்ச் பண்ணிருக்கான்னு நம்ம ஹீரோயின் குருமையை பார்த்துட்டு இருக்கா. அப்போ பின்னால் இருந்துட்டு அந்த கோஸ்ட் சமையற்காரன் வந்துட்டான், மேடம் அவ பாருங்க அப்படின்ட்டு இருக்கான். அப்போ அங்கே பார்த்தா அவ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு கேக்கு பர்கர் அப்படின்ட்டு எல்லாத்தையும் டீயெல்லாம் வச்சுட்டு குந்திட்டு இருக்காங்க. அப்போ லைலா சொல்லிக்கிட்டு இருக்கா, உட்காருங்க இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்கா. எனக்கு நன்றி சொல்கிறதுக்கு வேறு வழி எப்படின்ட்டு தெரியலை, என்னால் முடிஞ்ச வகையில் நன்றி சொல்கிறேன் நான் அப்படின்ட்டு இருக்கா லைலா. அப்போ நம்ம ஹீரோயின் ஓ அக்கு சார் பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கா லைலா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு கேட்கல. லைலா சொல்கிறா, ஓ அப்படியா அப்படின்னு போட்டு நீங்கள் இதை இப்போ என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு கேட்கல. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இதை என்ன செய்வோம் சாப்பிட்டு பார்ப்போம்னு போட்டு நம்ம ஹீரோயின் கையில் எடுத்து கடிச்சு போட்டு பார்க்குறா, இது டெலிஷியஸாக இருக்கே, இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்ற நம்ம ஹீரோயின் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கா. நம்ம ஹீரோயின் இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா. லைலாவை பார்க்க லைலா ஒரு மாதிரி ஆர்வமாக மூஞ்ச வச்சுட்டு இது நல்லா இருச்சா மேடம் கவலியா அப்படின்னா ஒரு மாதிரி க்யூட்டாக பேச வச்சுட்டு பார்த்துருக்கேன். நம்ம ஹீரோயின் என்ன சொல்ல போகிறான்னு. நம்ம ஹீரோயின் இது நல்லா இருக்கு பரவாயில்ல அப்படின்ட்டு இருக்கா. அப்போ நம்ம லைலா சொல்கிறா, இதெல்லாம் எங்களோட தோட்டத்தில் விளைவிக்க, என்னோடய தோட்டத்தில் நிறைய கார்டனில் நாங்கள் சமையலுக்கு தேவையான எல்லாம் வளர்ப்போம் அப்படின்ட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஓ அப்படியா தோட்டத்தில் விளைவிக்காதா அப்படின்னு உங்கள்கிட்டையும் தோட்டம் இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு ஒரு மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கா இதெல்லாம். அப்போ நம்ம ஹீ
அதோட எபிசோட் முடியுது காய்ஸ்.